உலகின் முதல் நடராஜர் சிலை உருவான வரலாறு.
பிரபஞ்ச இயக்கமே இறைவனின் அசைவில்தான் இருக்கின்றது என்பதை நடராஜர் தனது நடனத்தின் மூலம் காட்டி வருகின்றார். அத்துடன் இந்த நடராஜர் வடிவில் ஆணும் பெண்ணும் சேர்ந்ததுதான் உலகம் என்பதையும் சுட்டிக்காட்டும் இறைவன் தனது ஆனந்த நடனத்திற்கு இணையாக உலகில் வேறு எதுவும் இல்லை என்பதையும் மெய்ப்பித்து வருகின்றார். இறைவனின் திருநடனத்தை பகவான் விஷ்ணுவும் ஞானத்தால் கண்டு மகிழ்ந்தபோது அவரது உடல் எடை அதிகரித்ததற்கான காரணம் குறித்து கேட்ட ஆதிசேஷனே பதஞ்சலியாக அவதரித்து இறைவனின் திருநடனத்தை நேரில் கண்டு களித்தது குறிப்பிடத்தக்கது. அத்தகைய மகத்துவம் வாய்ந்த நடராஜ பெருமானின் அற்புதம் வாய்ந்த முதல் சிலை எங்கே இருக்கின்றது என்று இப்பதிவில் தெரிந்து கொள்ளலாம். சிதம்பரத்தில் ஆட்சி செய்து வந்த சிங்கவர்மன் என்ற மன்னன்தான் முதலில் நடராஜர் சிலை செய்தவன் என்பது குறிப்பிடத்தக்கது. நடன கலைகளுக்கு அரசராக திகழும் நடராஜருக்கு மிக அழகிய சிலை செய்ய வேண்டும் என்று நமச்சிவாயமுத்து என்ற சிற்பியிடம் மன்னன் கூறினான். அதன் பேரில் சிற்பியும் மிக அழகிய நடராஜர் சிலையை செய்து மன்னரை ஆனந்தத்தில் ஆழ்த்தினார். மிக அற்புதமாகவும் அழகாகவும் அமைந்த நடராஜர் சிலை தாமிரத்திற்கு பதிலாக தங்கத்தால் இருந்தால் இன்னும் அழகாக இருக்குமே என்று மகிழ்ந்த மன்னன் சிற்பியிடம் தங்கச் சிலை செய்யும்படி கூறினான். அதையடுத்து சிற்பியும் தங்கத்தாலான நடராஜர் சிலையை செய்து முடித்து பார்த்தபோது தங்க நடராஜர் சிலை மீண்டும் தாமிரச் சிலையாகி விட்டது. அதனால் மனம் சோர்வடைந்த மன்னரின் கனவில் அன்றிரவு தோன்றிய சிவபெருமான், நான் உன் கண்களுக்கு மட்டுமே தங்கமாக தெரிவேன், மற்றவர் கண்களுக்கு தாமிரமாகவே தெரிவேன் என்று கூறினார். அதை கேட்டு மகிழ்ந்த மன்னன் அந்த நடராஜர் சிலையை சிதம்பரத்தில் வைத்து வணங்கினான். முதலில் செய்யப்பட்ட தாமிரச் சிலை சிற்பியிடம் கொடுக்கப்பட்டு இறைவன் உத்தரவின் பேரில் அந்த சிலை தென்னாட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டது. இந்நிலையில் தாமிரபரணி நதிக்கரையோரம் உள்ள ராஜவல்லிபுரத்தில் அப்பகுதியை ஆண்ட ராமபாண்டியன் என்ற மன்னனின் அரண்மனை இருந்தது. ராமபாண்டியன் தினமும் நெல்லையப்பரை தரிசித்த பின்னரே காலை உணவு சாப்பிடுவது வழக்கம். ஒரு சமயம் தாமிரபரணியில் பெருவெள்ளம் வந்ததால் மன்னனால் ஆற்றை கடக்க முடியவில்லை. அதனால் அன்று முழுவதும் ராமபாண்டியன் உணவு உண்ணாமல் பட்டினியாக இருந்தான். அதையடுத்து அன்றிரவு மன்னன் கனவில் தோன்றிய நெல்லையப்பர், இனிமேல் உன் மாளிகையின் அருகிலேயே யாம் கோயில் கொள்ள முடிவு செய்துள்ளோம். சிதம்பரத்திலிருந்து எனது நடனமாடும் சிலையை ஒருவன் கொண்டு வருவான். அந்த சிலையை உன் மாளிகையின் அருகில் பிரதிஷ்டை செய்து அதன் அருகிலேயே லிங்கம் ஒன்றையும் பிரதிஷ்டை செய்துவிடு என்று கூறினார். சிவபெருமான் கூறியபடி நடராஜர் சிலையை கொண்டு வந்த சிற்பி ராஜவல்லிபுரம் வந்ததும் களைப்பால் சிலையை கீழே வைத்து தூங்கிவிட்டார். கண் விழித்து பார்த்தால் நடராஜர் சிலையை காணவில்லை.
அதிர்ச்சியடைந்த சிற்பி இதுகுறித்து மன்னரிடம் தெரிவித்தார். மன்னரும் சிலையை தேடிச் சென்றபோது அருகில் உள்ள வனத்தில் ஓரிடத்தில் சலங்கை ஒலியும் நடனமாடும் சத்தமும் கேட்டது. அந்த இடத்தில் மன்னர் சென்று பார்த்தபோது நடராஜரின் சிலை இருந்ததை கண்டார். அதையடுத்து செப்பறை என்ற அந்த இடத்தில் இறைவனுக்கு கோயில் கட்டிய மன்னன் லிங்கம் ஒன்றையும் அமைத்தார். நெல்லை மாவட்டத்தில் இருக்கும் செப்பறையில் உள்ள சிவன் கோயிலில் உலகின் முதல் நடராஜர் சிலை இருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் ராமபாண்டியனின் கீழ் ஆட்சி செய்து வந்த வீரபாண்டியன் என்ற சிற்றரசன் செப்பறையில் உள்ள நடராஜர் சிலையின் அழகைக் கண்டு வியந்தான். அத்துடன் அதே போன்று தனக்கும் இரண்டு சிலைகள் செய்திட வேண்டுமென்று சிற்பியிடம் கூறினான். அதன்படி இரண்டு நடராஜர் சிலைகள் செய்து முடிந்ததும் இதுபோன்ற சிலைகள் வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது என்று சிற்பியை கொன்றுவிடும்படி காவலர்களுக்கு உத்தரவிட்டான். ஆனால் காவலர்கள் சிற்பியின் மீது இரக்கம் கொண்டு சிற்பியின் கையை மட்டும் வெட்டிவிட்டனர். இது குறித்து தகவலறிந்த ராமபாண்டியன் வீரபாண்டியன் மீது கடும் கோபம் கொண்டு வீரபாண்டியனின் கைகளை துண்டித்தான். மேலும் வீரபாண்டியன் ஆசைப்படி அந்த இரண்டு நடராஜர் சிலைகளை கட்டாரி மங்கலத்திலும் கரிசூழ்ந்த மங்கலத்திலும் ராமபாண்டியன் பிரதிஷ்டை செய்தான். கை துண்டிக்கப்பட்ட சிற்பிக்கு மரக்கைகள் பொருத்தப்பட்டது. கலையார்வம் கொண்ட அந்த சிற்பி மரக்கைகளின் உதவியுடன் ஏற்கனவே செய்தது போல மற்றொரு சிலையும் செய்தார். அதுவும் அற்புதமாக இருந்தது. அந்த சிலையின் அழகை பார்த்து அதன் கன்னத்தில் கிள்ளிய வடு கூட இன்றும் அந்த சிலையில் இருப்பது குறிப்பிடத்தக்கது. கருவேலங்குளத்தில் உள்ள சிவன் கோயிலில் அந்த சிலை இருக்கின்றது. இவ்வாறாக சிதம்பரம் திருநெல்வேலி மாவட்டத்தில் செப்பறை, கரிசூழ்ந்தமங்கலம், கட்டாரிமங்கலம் மற்றும் கருவேலங்குளம் ஆகிய ஐந்து இடங்களில் ஒரே மாதிரியான நடராஜர் சிலைகள் இருக்கின்றன.
ராமபாண்டியன் செப்பறையில் கட்டிய முதல் கோவில் தாமிரபரணி ஆற்றின் பெருவெள்ளத்தால் அழிந்துவிட்டது. அதன் பிறகு ஆர். ஏ. அழகப்ப முதலியார் இப்போதுள்ள கோயிலை கட்டியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. செப்பறையிலுள்ள உலகின் முதல் நடராஜர் சிலையின் பெருமையை எப்போது உலகறியும்? நன்றி, வணக்கம்.